அட, கோலம் நல்லா அற்புதமாக வந்திருக்கு. கரும்போட பொங்க பானை பொங்குற மாதிரி சூப்பரெல்லாம் வந்திருக்கு. ஹாப்பி பொங்கல்னு கீழே எழுதிடுவோம். நான் போட்ட கோலத்தை ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கும் அனுப்பணும். முல்ல வாங்கம்மா. என்னப்பா காலையிலேருந்து ஓயாமல் கோலம் போட்டுக்கிட்டே இருக்க? வாச பக்கம் கொல்லை பக்கம் எல்லா பக்கமும் போட்டு வச்சிருக்கியே. ஆமாம்மா, எல்லா இடத்துலையும் போட்டுட்டேன். இல்லை ஒரு பக்கமாக போட்டு விட்டுருக்கலாம்ல, நீ எதுக்கு எல்லா பக்கமும் போட்டுட்டு இருக்க? கல்யாண பொண்ணு காலையிலேருந்து இப்படி முழிச்சுக்கிட்டு கிடக்கா. பனியில் இருந்து உடம்பு கெடுத்துக்காதாத்தா. ஏம்மா நேரமா போடுறேன். இன்னைக்கு பொங்கல், நாலு பக்கம் கோலம் போட்டால் தானே நல்லா இருக்கும். ம் வந்தவ ஒருத்தி வீட்டில் நல்லா ஒய்யாரமாக தூங்கிக்கிட்டு இருக்கா. நான் பெற்றது அங்கேயும் இங்கேயும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. உங்கள் அக்காலையும் பார்த்தா ஃபோன் அடிச்சா, பார்த்த வரைக்கும் அம்புட்டு பெரிய கோலம் போட்டிருக்காளாம், உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்ருக்காளாமே. அப்படியா? நம்மளும் ஃபோட்டோ எடுத்து அக்கா அனுப்புவோம். ஆ அனுப்பு அத்தா, அனுப்பு. அக்கா அளவுக்கு என்னால் போட்டிருக்க முடியாது, இருந்தாலும் ஏதோ ட்ரை பண்ணியிருக்கேன். போக போக வரும்டி. அவள் எத்தனை வருஷமாக போடுறா, நீ இப்போ தானே அஞ்சாறு வருஷமாக போட்டுட்டு இருக்க. அதெல்லாம் போக போக அவளை விட நீ சூப்பராகவே போடுவ. சரியாத்தா, கோலம் முடிஞ்சிருச்சுன்னு வைக்கி, சீக்கிரமாக குளிச்சுட்டு துணியை மாற்றிடுவா, பொங்கலை வச்சு விட்ருவான். ஆ சரிம்மா. இல்லை என்ன இது அண்ணி, கோலம் எப்படி இருக்கு? நானே உங்கள்கிட்ட காட்டலாம் நினச்சேன். சரி நீங்கள் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் எழுப்பல. வாசு பக்கமும் போட்டிருப்ப போல, புறத்தாலையும் போட்டு வச்சிருக்க. ஆமா, நீ வீட்டை சுற்றி மூணு இடத்துல போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? ஆ ஆ அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் இப்படி வீட்டில் எல்லா பக்கமும் நீ கோலத்தை போட்டு வச்சிருந்தனா நான் எப்படி பல்லு விளக்குறது? சரி அங்கே தான் பல்லு விளக்கலான்னு பார்த்தேன், முடியல. சரி பின்னாடி விளக்கலான்னு பார்த்தேன், அங்கேயும் முடியல. சரி இங்கேயாவது விளக்கலான்னு வந்தால் இங்கேயும் போட்டு வச்சிருக்கேன். இப்படி வீட்டை சுற்றி சுற்றி போட்டு வச்சிருந்தா நான் எங்கே தான் உட்காந்து பல்லு விளக்குறது? நல்லா இருக்குடி நீ பேசுறது. என் மாவ கஷ்டப்பட்டு காலையிலேருந்து மூணு மணி நேரமாக உட்காந்து முக்கி முக்கி கோலம் போட்டுக்கிட்டு இருப்பாளாம். இவளுக்கு பல்லு விளக்க இடம் இல்லை, எச்சு துப்ப இடம் இல்லைன்னு அவகிட்டே வந்து கேள்வி கேட்பாளாம். நியாயமாக பார்த்தா இதெல்லாம் இருந்து எடுத்து செய்ய வேண்டியது நீனு. ஒய்யாரமாக ஒன்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இதில் பேஸ்ட்டில் ப்ரெஷ் வச்சுக்கிட்டு எங்கே வளர்க்குறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கியா? எத்த கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், நீங்கள் வேணால் எழுப்பிருக்கலாம்ல. எத்தனை வாட்டி எழுப்புறது? காலையிலேருந்து நாலு வாட்டி ஒரு ரூமுக்கு வந்து ஒன்று எழுப்பியாச்சு, ஒரு வாட்டி கூட எந்திரிக்கலையே. கும்பகர்ணன் தங்கச்சி மாதிரி பொழந்து கட்டிக்கிட்டு தூங்குற, இப்போ வந்து எழுப்பிருக்கலாம்லன்னு சவடாலா பேசுகிற. சரி சரி விடுங்க, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் நேற்றெல்லாம், அதான் உடம்பெல்லாம் ஒரே டயர்டு. ஆமாம், பத்து வண்டி சாணி அள்ளி கொட்டினா இல்லை எருமை மாடை எடுத்து இழுத்து கட்டுனியா? என்ன வேலை? கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை பார்க்குறவளுக்கு எந்த அலுப்பு ஆகாதுமா. ஒரு குண்டான் சோத்தை வடித்து ஒம்பது பேருக்கு குழம்பு வச்சு ஒரு வருஷம் சோறு போட்ட எனக்கு கூட இம்புட்டு அலுப்பு தட்டாது. ஒரு நாள் கூட ஆறு மணிக்கு பின்னாடி எழும்புனது கிடையாது. ஆனால் நீ ஒரு நாள் கூட ஆறு மணிக்கு முன்னாடி எழும்புனது கிடையாது. என்னத்தை சொல்ல. சரித்த விடுங்க, ஏதோ தெரியாமல் தூங்கிட்டேன், அதுக்கு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்காதீங்க. இப்போ நான் எங்கே தான் பல்லு விளக்குறது? பாரு, மறுபடியும் அதையே கேட்குறவள. ஏண்டி வீட்டை சுற்றி என் மவ எம்புட்டு அழகாக கோலம் போட்டிருக்கா, அது எப்படி இருக்குன்னு ரசி. பல்லு விளக்கணும்னா உனக்கு தான் உள்ளேயே பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்கல, அங்கே போய் விளக்கு, எதுக்கு இங்கே வரவ? ம் அங்கே விளக்கலாம், அங்கே தான் உங்கள் பையன் உள்ளே புந்துக்கிட்டு வர மாட்டேங்கிறாரு ஒரு மணி நேரம் கணக்கா. அது மட்டும் இல்லை, இவ்வளோ நேரம் பாத்ரூம்குள்ளே பூந்துக்கிட்டா நாளாக எப்படி பல்லு விளக்குறது, பொங்கலுக்கு எப்படி குளிச்சு ரெடி ஆகுறது?
வீட்டில் அந்த ஒரு பாத்ரூம் மட்டும் மாடி இருக்கு, இருக்க வேற எங்கேயாவது போய் குளிக்க வேண்டியதானே? அதெல்லாம் ஒத்து வராது சார், எனக்கு ஏன் பாத்ரூமில் குளிச்சாதான் சரி வரும். சரி விடுங்க, இந்நேரம் மகனே குளிச்சுட்டு வந்திருப்பாரு, நான் அங்கேயே போய் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்துக்கிறேன். அடி எங்கே போகிறவ? சட்டு புட்டுன்னு கிளம்பி அரை மணி நேரத்தில் இங்கே நிற்கணும். பொங்க வைக்க வேணாம், இன்னைக்கு பொங்கலை நீ தான் வைக்கணும். ஆ வைக்கிறேன். பொங்கல் வைக்கிறது என்ன பெரிய விஷயமா? ஒரு குக்கரில் வச்சு விசில் விட்டால் போச்சு. அட குக்கரில் வைக்கிறாளாம், குக்கரில். வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொங்கல் எவ்வளவு குக்கரில் வைப்பாளடி. மரியாதையை வந்து அடுப்பை மூட்டி அடுப்பு பானை அடுப்பில் பொங்க பானை எடுத்து வைக்கிறேன், வந்து பொங்கலை வை. புதுசாக பொங்கலுக்கு பித்தளை தவளை வாங்கி வச்சுருக்கேன், அதில் தான் இன்றைக்கி பொங்க வைக்கணும். என்னது விறகடுப்புலையா? ஆமாம், பொங்கல் எதில் வைப்பாங்க? ஸ்டவ் அடுப்பில் வைப்பாங்க, விறகடுப்பில் தான் வைப்பாங்க. ஏன் இம்புட்டு வருஷமாக நான் வச்சதை நீ பார்க்கலையாக்கும்? எத்த நீங்கள் வைப்பீங்க, பொங்கல் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வைக்கிறப்போ சரின்னு ஏற்றுக்கிட்டேன், என்னையும் அதையும் வைக்க சொன்னால் எப்படி? ஏண்டி எனக்கு வயசாகிட்டே போகுது, நீயும் பொறுப்பெல்லாம் எடுத்துக்க வேணாமா? உன் வீடு இன்னும் கொஞ்சம் வருஷம் வேணா நீயும் மருமக எடுத்துருவ. அப்படிங்கிற பட்சத்தில் நீ தானே எல்லாத்தையும் முன்னே எடுத்து செஞ்சுக்கணும். எத்த இருந்தாலும் எனக்கு பொங்கல்லாம் அடுப்பில் வைக்க தெரியாது. எனக்கு இந்த கதையெல்லாம் வேணாம், பல்ல விளக்கிட்டு வா, பொங்கல் நீ தான் எனக்கு வச்சாகணும், அம்பிட்டு தான். அதை விட்டுட்டு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு கிடந்த கொமட்டிலே ரெண்டு குத்து வச்சிருவேன் பார்த்துக்க. அண்ணா மதனி தான் தெரியலங்கிறாங்களே, உன்னால முடியலன்னா விட நான் செய்கிறேன். ஆ முள்ளு செய்கிறாளாம், முள்ளையும் சூப்பராக செய்வாள்ல. அடியே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இந்த வீட்டுக்கு வந்த மருமக அவ இருக்கிறப்ப நீ வச்சா நல்லா இருக்குமா? அதுவும் இல்லாமல் உன் புருஷன் வீட்டுக்கு போய் நீ எல்லாமே செய், அதை விட்டுட்டு இங்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். நீ கோலம் போட்டதே போதும், நீ குளிச்சுட்டு ரெடி ஆகு போ. அம்மா போன்னு சொல்கிறேன்ல, முதல்ல உள்ள போ. ம். ஐயோ இவளையும் துரத்திருச்சு, நம்ம தான் அன்னைக்கு வைக்கணுமோ? விறகு அடுப்பில் வச்சா என்ன ஆகும்? கண்ணெல்லாம் எரியும், ஒரே புகை மூட்டமால இருக்கும். இன்னும் பத்து நிமிஷத்துல பொங்க வைக்க ஆரம்பிக்கணும். நல்ல நேரத்திலே பொங்க வச்சு சாமி கும்பிட்டாகணும். போ அத்தை. ஐயோ இந்த விறகடுப்பு பற்ற வைக்கிறதுக்குள்ளேயே உயிர் போய் உயிர் வருது. இதில் எப்படி நம்ம பொங்க வைக்க போறோமோ? ஐயோ இது என்ன உடனே அமைஞ்சு போச்சு. அடியே அனிதா இதை சொல்லுங்க, என்னடி நீ அங்க அவ பிள்ளைகள்லாம் பசியில இருக்கு, இன்னும் நீ பொங்கலுக்கு அடுப்பை பற்ற வைக்கலையாக்கும்? எல்லாம் வாங்கி வச்ச மாதிரி அப்படி அப்படியே கிடக்கு. இது எம்பிட்டு தூரம் அடுப்பு பற்ற வச்சாலும் பத்த மாட்டேங்குது, பத்துது அணைஞ்சு போடுது. ஏண்டி பனிக்காலத்துக்கு கொஞ்சம் எல்லாம் அப்படிதான் இருக்கும், நம்ம தான் பார்த்து நல்லா கட்டையாக வைக்கணும். இன்னொரு வாட்டி பற்ற வச்சு நல்லா ஊதி விடு சரியா? அப்பதான் நல்லா பிடிக்கும். நான் சொல்ல சொல்ல செய். முதல்ல அடுப்பு பற்ற வையே. இதை கண்ணெல்லாம் எரியுது. பொங்கலுக்கு புது புடவையெல்லாம் கட்டலாம்னு நினச்சேன். எல்லாம் பொங்க வச்சு முடிச்சதுக்கப்புறம் கட்டிக்கலாம், நீ முதல்ல அடுப்பை பற்ற வையே. ம் பற்ற வைக்கவே எம்பிட்டு நேரம். இவ பொங்க வச்ச மாதிரி தான் இன்னைக்கு. ஆ பிடிச்சிருச்சு. கொஞ்சம் எட்டை வந்து இந்த பானையை தூக்கி அடுப்பு மேலே வை. எத்த அடுத்து அடுத்து என்ன? அடுத்து பொங்க வைக்க பொம்பளைக்கு தெரியாதா? உனக்கு தெரிஞ்சதான் எல்லாம் செஞ்சிரு. எத்த எனக்கு வைக்க தெரியாது. ஏண்டி வாய் ஒரு மலத்துக்கு இல்லாமல் ஒம்பது மலத்துக்கு பேசுறல, ஒரு பொங்க வைக்க பொம்பளைக்கு தெரியலன்னு சொன்னா வெளியே சொல்லிடாத, வெக்க கேட்டு சொல்லிட்டேன். எத்த குக்கரில் வேணா வைக்கட்டுமா? மறுபடி மறுபடியும் அதே பேச்சு. இங்கே பாரு, குக்கரில் வைக்கிறேன் கிக்கரில் வைக்கிறேன்னு அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். இன்னைக்கு பொங்க பானையை தூக்கி அடுப்பில் வச்சது நீ தான். இதை நல்லபடியாக இறக்கி வைக்கிறது உன் பொறுப்பு தான் சொல்லிட்டேன். இதை கண்ணெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்கு, எரியுது.
எப்படி இங்கேயே நிற்கிறது? நான் வேணா சித்த உள்ளே போயிட்டு வரட்டுமா? ஏண்டி நீ பாட்டுக்கு உள்ளே போறேங்கிறியே, அரிசி பருப்பெல்லாம் எல்லாம் அடியோட அடியாக ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவ? அத்தை, அரிசி தான் இன்னும் போடலைல்ல. போடணும்னா அடுத்து அதை தானே போடணும். உலையில தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிச்சோன்னே அரிசியை போட்டு வெல்லத்தை போட வேணாமா? நீ பாட்டுக்கு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டா மகாராணியை ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து கூப்பிடுவேனா? நான் உள்ளே போகிறேன், நீ எல்லாத்தையும் இருந்து பண்ணிட்டு வா. ச்சே, கிழவி இதான் சாக்கு நம்மள நல்லா பழி வாங்குது. இந்த மனுஷனும் எனக்கு என்ன உள்ளுக்குள்ளேயே இருக்காரே. நமக்காக சப்போர்ட் பண்ணி ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா இவரெல்லாம் நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டார் போல. வரட்டும். இல்லை உனக்கு இந்த புடவை அருமையாக இருக்கியா? தேங்க்ஸ்ண்ணே. என்ன நீ வேட்டி சட்டை மாற்றிக்கலாம்ல? இருக்கட்டியா, நான் பிறகு வெளியே போகிறப்ப போட்டுக்கிறேன். எங்கே உங்கள் அண்ணியை காணோம்? அவன் என்ன சின்ன பிள்ளையா தேடிட்டு இருக்க? இல்லைம்மா, எப்போதும் எந்திரிக்கிறப்ப பார்ப்பேன் பெட்ரா படுத்து தூங்கிட்டு இருப்பா, இல்லை ஹாலில் உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு இருப்பா. இன்னைக்கு எங்கேயுமே ஆளை காணோம், அதான் கேட்டேன். உன் பொண்டாட்டி பொங்க வைக்கிறாடா. இன்னைக்கு நாலு கிழமை இல்லை, பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்கிறது தானே வழக்கம். அதான் வீட்டுக்கு வந்த மருமகளா லட்சணமா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கா. என்னது பொங்கல் வைக்கிறாளா? அவளுக்கு பொங்கல்லாம் வைக்க தெரியுமா? தெரியாது தெரியாது, எத்தனை நாள் தான் ஊரை ஏமாத்திட்டு தெரியவா. இன்னைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் கரெக்டாக வச்சிருவா. அப்படியா? சரி இருங்க, கிச்சனில் போய் எதை உருட்டிட்டு இருக்கா நான் போய் பார்க்குறேன். எடை நில்லு, எங்கே இப்போ அவசர அவசரமாக கிச்சனுக்கு போகிறவன்? இவன் நீங்கள் தானே சொன்னீங்க அவள் பொங்க வச்சுக்கிட்டு கிடக்கான்னு, போய் எப்படி வைக்கிறான்னு பார்க்குறேன். குக்கர் வெடிச்சிட கிடிச்சிட போகுது, அந்த கவலையே உனக்கு வேணாம். ஏமா அடி உங்க அண்ணி என்ன குக்கர்லையா வைக்கிறா? விறகடுப்பை மூட்டி பானையில் வைக்கிறா. என்னது விறகடுப்புலையா? அண்ணியா? அட ஆமா, அதனால என்ன, நான் இம்புட்டு காலமாக விறகடுப்புல தானே பொங்க வைக்கிறேன். என்ன ரெண்டு பேரும் வாயை பொளக்குறீங்க? அம்மா நீ வைப்பமா, மதனிக்கு எப்படி அதெல்லாம் தெரியும்? அண்ணியால அதெல்லாம் கண்டிப்பா வைக்க முடியாது. அடியே ஆள் ஆளுக்கு அவளுக்கு வக்காலத்தை வாங்கிக்கிட்டு வராதீங்க, அதெல்லாம் அவ வைப்பா. இம்மா நிஜமாவே வைக்கிறாளா? நான் என்ன பொய்யா சொல்றேன்? வேணா என் கூட வா, அவ எம்புட்டு அழகா பொங்க வைக்கிறான்னு நீயும் வந்து பாரு. பொங்கல் எதுவுமே என்ன அதிசயம்லாம் நடக்குது. எப்படியோ இவன் நல்லபடியா பொங்கல் வச்சா சரிதான். எல்லாமே போட்டாச்சு, ஆனால் இந்த பொங்கல் பொங்க மாட்டேங்குதே, கண்ணு வேற எரியுது. ஆ என்ன எம்புட்டு நேரம் இங்கே நிற்கணுமோ தெரியல. பேசாம எல்லாத்தையும் வச்சுட்டு ஓடிடுவோமா? அதுக்கும் கிளவி நம்மள தானே கத்தும். பரவாயில்லையே என் பொண்டாட்டி இம்புட்டு அருமையாக பொங்கல் வைக்கிறா. பரவாயில்லையே அண்ணி இம்புட்டு சூப்பராக பொங்கல் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாதே. எல்லாம் உங்க அண்ணி நல்லா வைப்பா. அட அனிதா, என்ன இம்புட்டு தூரம் பேசிட்டு இருக்க, திரும்பவே மாட்டேங்கிற. என்னாச்சு, ஏன் கண்ணில் இம்புட்டு தண்ணி? ஏங்க என் கண்ணு முழுக்க தண்ணி தார தாரியா கொட்டிட்டு இருக்கு, சிரிச்சுக்கிட்டே என்ன கேட்குறீங்க? ஏண்டி இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்போ அழுதுட்டு நிற்கிறவ? இல்லை நான் ஒன்றும் அழுவலை, தானா கண்ணுல தண்ணி கொட்டுது. அடுப்பு எரிய எரிய கண்ணெல்லாம் எரியுது. இப்போதானே புதுசாக அடுப்பில் செய்ய ஆரம்பிச்சிருக்க, அதனால அப்படி இருக்கு. போக போக உனக்கே அதெல்லாம் பழகிடும் பாரு. ஆமாம் பழகும் பழகும். இதோட சரி, இதுக்கப்புறம் அடுப்பு பக்கமே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி சரி, பொங்கல் பொங்குச்சா இல்லையா? இல்லத்த, ரொம்ப நேரமாக பொங்கல் பொங்கல் பார்க்குறேன், பொங்கலை. மதினி மதினி அங்கே பாருங்க, பொங்கல் பொங்கல். அட ஆமாம் பொங்கல் பொங்கிருச்சு. அப்புறம் என்ன, எல்லாம் பொங்கலா பொங்கல்னு சத்தம் கொடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆ சரி அனிதா, நல்லா எல்லாத்தையும் ஒரு சேர கிண்டி விட்டு எல்லாருக்கும் பொங்கலை எடுத்து வை, சரியா? ஆ சரித்த சரித்த. எப்பாடா ஒரு வழியாக பொங்க பணம் பொங்கிருச்சு, நம்ம தப்பிச்சிட்டோம்.